Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.5 பல உள்தெரிவு வினாக்களில் முதல் 5 கணக்குகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கணக்கில் கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எது பரவல் அளவை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. veechu, thitta vilakkam, கூட்டு sarasari மற்றும் விலக்க வர்க்க சராசரின்னு சொல்லி 4 சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு புக்கில் பக்க எண் 312 பரவல்களின் பல்வேறு அளவைகள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் veechu, sarasari விலக்கம், கால்மான விலக்கம், thitta vilakkam, விலக்க வர்க்க sarasari மற்றும் marubattu kelu, இந்த ஆறும் தான் நமக்கு பரவல்களின் அளவைகள். இதில் இல்லாத ஒரே ஒரு அளவை எது அப்படின்னா கூட்டு sarasari. ஸோ நமக்கு ஈல இருக்கக்கூடிய கூட்டு சராசரிங்கிறது தான் பரவல் அளவையில் இல்லை. ரெண்டாவது கணக்கில் 8, 8, 8 up to 8 அனைத்து உறுப்புகளுமே 8ஆக தான் இருக்குது. ஆகிய தரவின் veechu அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. veechu நம்ம எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா L minus S, அதாவது மிக உயர்ந்த மதிப்பு மைனஸ் மிகச்சிறிய மதிப்பு. இங்க கொடுக்கப்பட்ட தரவுல அனைத்து மதிப்புகளுமே 8ஆக தான் இருக்குது. ஸோ மிக உயர்ந்த மதிப்பு L மதிப்பும் நமக்கு 8 தான் இருக்கும். மிகச்சிறிய மதிப்பு S மதிப்பும் 8ஆக தான் இருக்கும். ஸோ 8 மைனஸ் 8 அப்படின்னு போடும்போது நமக்கு veechu வந்து 0 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். 0ங்கிறது ஆர் சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். மூன்றாவது கணக்கில் சராசரியிலிருந்து கிடைக்கப்பெற்ற தரவு புள்ளிகளுடைய விலக்கங்களின் கூடுதலானது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட தரவுகளாக x1, x2, x3 up to xn அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த உறுப்புகளின் sarasari எப்படி கண்டுபிடிப்போம்னா x bar equal to summation xi by n. So இதிலிருந்து சம்மேஷன் xi equal to நம்ம என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா அந்த n இந்த சைடு பெருக்கல்ல போயிடும். So n into x bar அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு தரவிலிருந்தும் சராசரியின் விலக்கம். சராசரியின் விலக்கம், விலக்கம்னாலே நமக்கு கழிக்கணும். ஸோ ஒவ்வொரு தரவிலிருந்தும் சராசரியை கழிக்கணும். So x1 minus x bar, x2 minus x bar, x3 minus x bar up to xn minus x bar. So இந்த மாதிரியாக நம்ம சராசரியிலிருந்து ஒவ்வொரு தரவிற்கும் விலக்கம் கண்டுபிடிச்சிட்டோம். இவற்றின் கூடுதல் வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க. So x1 minus x bar plus x2 minus x bar அனைத்து உறுப்புகளையும் அப்படியே நம்ம கூட்டுறோம். கூட்டும்போது இந்த மாதிரி வரும். ப்ளஸ் xn minus X பார்னு சொல்லி வரும். இதில் இருக்கக்கூடிய x1, x2, x3 up to xnங்கிற உறுப்புகளை தனியாக எடுத்து எழுதிக்கிறோம். So x1 plus x2 plus x3 plus up to plus xn அப்படின்னு சொல்லி இருக்கும். அடுத்து மைனஸில் இருக்கக்கூடிய அனைத்து எக்ஸ் பாரையும் கூட்டணும் அப்படின்னா n தடவை வந்து நமக்கு n times இந்த எக்ஸ் பார் இருக்கும். ஸோ அதையெல்லாம் கூட்டும்போது மைனஸ் n X பார் அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்போ இதை என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா சம்மேஷன் xi. So கொடுக்கப்பட்ட தரவுகளின் கூடுதல் மைனஸ் n X பார் அப்படின்னு சொல்லி கிடைக்குது.
கொடுக்கப்பட்ட தரவுகளின் கூடுதல் சம்மேஷன் xi நம்ம எப்படின்னு எழுதிக்கலாம், n பெருக்கல் எக்ஸ் பார்னு சொல்லி நார்மலாக ஃபார்முலாவிலிருந்து எடுத்து எழுதிக்கலாம். ஸோ சம்மேஷன் xi n X பார் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா இங்கே ஒரு n X பார் இருக்கும். ஸோ இவற்றின் கூடுதலானது நமக்கு 0 அப்படின்னு சொல்லி கிடைக்கும்.
0 அப்படிங்கிறது நமக்கு இ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். நான்காவது கணக்கில் 100 தரவு புள்ளிகளின் sarasari 40 மற்றும் thitta vilakkam 3 எனில் விலக்கங்களின் வர்க்க கூடுதலானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. விலக்கங்களின் வர்க்க கூடுதல் அப்படின்னா சம்மேஷன் எக்ஸ் ஸ்கொயரின் மதிப்பை நமக்கு கேட்குறாங்க. நமக்கு கணக்கில் 100 தரவுகள், ஸோ என்னின் மதிப்பு 100ன்னு கொடுத்துட்டாங்க, sarasari எக்ஸ் பாரின் மதிப்பு கொடுத்துட்டாங்க, thitta vilakkam சிக்மாவின் மதிப்பும் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம சிக்மா ஸ்கொயருக்கான ஃபார்முலாவை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கிறோம். சிக்மா ஸ்கொயருக்கான formula summation xi square by n minus summation xi by n the whole square. So இதில் மொத்த உறுப்புகள் 100ன்னு கொடுத்துருந்தாங்க, அது என்னின் மதிப்பு, எக்ஸ் பார் மதிப்பு, சிக்மாவின் மதிப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அனைத்து மதிப்புகளையும் இங்கே பிரதியிடும் போது நமக்கு சம்மேஷன் xi ஸ்கொயரின் மதிப்பு கிடைச்சிரும். ஸோ அதுதான் நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ சிக்மாவின் மதிப்பு 3 ஸ்கொயர் ஈக்குவல் டு சம்மேஷன் xiக்கு நமக்கு மதிப்பு தெரியாது, பை என்னின் மதிப்பு 100 மைனஸ் சம்மேஷன் xi by n அப்படிங்கிறத நம்ம எக்ஸ் பார்னு வச்சுக்கலாம். எக்ஸ் பாரை தான் சம்மேஷன் xi by என்னன்னு எழுதுவோம். ஸோ இதை இந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணிக்கிறோம். ஸோ எக்ஸ் பார் ஸ்கொயர் இதை வந்து எக்ஸ் பார் ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். ஸோ sarasari மதிப்பு நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த 40இன் மதிப்பை இங்கே பிரதிட்டுக்கிறோம். ஸோ இங்கே 9 கிடைக்கும். இங்கே summation xi square by 100 minus 40 square நானாங்க 16, 1600ன்னு கிடைக்கும். இப்போ இங்கே மீச்சியமாக எடுத்தோம் அப்படின்னா சம்மேஷன் xi square minus இந்த 100ஆல் இங்கே பெருக்குவோம். ஸோ பெருக்கும்போது நமக்கு இங்கே ஏற்கனவே 2 0 இருக்குது. ஸோ இதால் பெருக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 2 0 சேரும், வகுத்தல் 100 அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த சைடு 9 இருக்கும். இப்போ இந்த 100 வகுத்தல்ல இருந்து இந்த சைடு பெருக்கலுக்கு போகும். So 900 equal to summation xi square minus 1,60,000. Sorry, இந்த 100 அந்த சைடு நமக்கு பெருக்கல்ல போயிடுச்சு. இப்போ இந்த 1,60,000 இந்த சைடு நமக்கு கூடுதலில் வரும். ஏன்னா இங்கே கழித்தல்ல இருக்குது, இங்கே கூடுதலில் வரும். So 900 plus 1,60,000 equal to summation xi square. So இது ரெண்டையும் கூட்டும்போது 1,60,900 equal to summation xi square. So இந்த மதிப்பு தான் நமக்கு கணக்கில் கேட்டிருந்தாங்க, 1,60,900. 1,60,900ங்கிறது நமக்கு ஆ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர்.
ஐந்தாவது கணக்கில் முதல் 20 இயல் எண்களின் விலக்க வர்க்க சராசரியானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. முதல் n இயல் எண்களின் விலக்க வர்க்க சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Sigma square equal to n square minus 1/12. என்கிறது இங்கே நமக்கு 20ன்னு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை அப்படியே பிரதியிடுறோம். So sigma square equal to 20 square, என்னுக்கு பதிலாக 20 பிரதியிடுறோம், மைனஸ் 1/12. ஸோ 20 ஸ்கொயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 400 மைனஸ் 1/12. ஸோ 400லேருந்து 1 கழிக்கும் போது 399/12 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இதை வகுக்கும் போது 1 12 12, 3 12 36, மீதி 3 39, 3 12 36, மீதி 3, அது வகுப்படாது, புள்ளி வச்சு 0 சேர்க்கும்போது 30ஆக மாறிடும். ஸோ 2 12 24, மீதி 6 60, 60ல் 5 12 60. ஸோ சிக்மா ஸ்கொயரின் மதிப்பு 33.25. ஸோ விலக்க வர்க்க சராசரியானது 33.25ன்னு கிடைச்சிருக்குது. 33.25 நமக்கு இ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர்.